Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் உள்ள சூலூர்பேட்டையில் இருக்கும் ஸ்ரீ செங்காளம்ம பரமேஸ்வரி திருக்கோவிலை தரிசிக்கப் போகிறோம். இதற்காக நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து சூலூர்பேட்டை செல்லும் ரயில் ஏற வேண்டும். நாங்கள் மதியம் பன்னெண்டு பதினைந்து மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் ட்ரெயினில் ஏறினோம். இரண்டு மணி நேரத்தில் நாம் சூலூர்பேட்டையை வந்தடையலாம். இந்த ட்ரெயின் திருவள்ளூர், கவரப்பேட்டை, ஆரம்பாக்கம் வழியாக சூலூர்பேட்டையை சென்றடையும். சூலூர்பேட்டைக்கு பஸ் வசதிகள் கூட உண்டு. இக்கோயில் சென்னையிலிருந்து எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பதியிலிருந்து எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூரில் இருந்து தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. கவரப்பேட்டைக்கு அருகில் ரயில் ஐந்தாறு மாதத்திற்கு முன்பு விபத்துக்குள்ளானது. அதற்கான பெட்டிகளெல்லாம் இந்த மாதிரி சாய்ந்திருக்கு பாருங்க. இந்த ரயில் மூலம் நாம் சென்னையிலிருந்து சூலூர்பேட்டைக்கு இரண்டு மணி நேரத்திற்குள்ளே போகலாம். இந்த சூலூர்பேட்டைக்கு மிக அருகில் விண்வெளிக்கு ராக்கெட் செலுத்தும் ஸ்ரீஹரிகோட்டா உள்ளது. விஞ்ஞானிகள் ஒவ்வொரு முறையும் விண்வெளியில் ராக்கெட் செலுத்துவதற்கு முன்பு இங்கு வந்து அம்மனை தரிசித்து அம்மனின் அருளையும் ஆசியும் பெற்று செல்வர். அம்மனின் அருள் இல்லாமல் அணுவும் அசையாது என்பது விஞ்ஞானிகளின் ஆழ்ந்த நம்பிக்கை. சூலூர்பேட்டையை ஒட்டி ஒரு நதி உள்ளது. இதுதான் காலங்கி நதி. சூலூர்பேட்டையின் தென்முனையில் ஓடும் இந்த நதியை ஒட்டி இந்த அம்மன் கோயில் உள்ளது. அதனால் இந்த கோயிலுக்கு தென் காளியம்மன் என்று பெயர். இப்பொழுது செங்காலம்மா என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். ட்ரெயினிலிருந்து பார்க்கும் பொழுதே கோயில் கோபுரம் தெரியும் பாருங்க. செங்காலம்மன் அருளால் இந்த ஊர் மிகவும் பச்சை பசேல் என்று அழகாக அமைதியாக காட்சியளிக்கிறது. அதோடு இங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை தரமும் நன்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் இவர். சக்தி வாய்ந்த இந்த செங்காளம்ம பரமேஸ்வரி அம்மனை தரிசிப்பதற்கு மக்கள் பல்வேறு ஊர்களில் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வருகை தருவார்கள். அதோடு நிறைய பேருக்கு இந்த அம்மன் குலதெய்வமாக இருக்கிறார். இங்கு வந்து இவரை தரிசனம் செய்வார்கள். இதில் பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் விஐபிகள் என்று அனைவருமே வருவாங்க. இப்போ இந்த ஸ்டேஷன் எல்லாம் கூட பாருங்கள், நன்றாக பராமரிப்பு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா அகலப்படுத்தி நன்றாக வசதி செய்திருக்காங்க. அதோடு இப்போ லிஃப்ட் வசதி கூட இங்கே ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் போகும்போது இன்னும் லிஃப்ட் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகிறதுக்குள்ளே அந்த லிஃப்டெல்லாம் ரெடி ஆகிடும். இந்த ரயில் நிலையம் அழகாக பராமரிக்கப்படுகிறது. ரயில் நிலையத்தின் வெளிப்புறம் கூட இந்த மண்டபம் அழகாக கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். சென்னை சென்ட்ரலில் பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடத்திற்கு புறப்பட்ட ட்ரெயின் சூலூர்பேட்டைக்கு இரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு வந்து சேர்ந்தது. ஸோ இப்போ நம்ம சூலூர்பேட்டை ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்த உடனேயே நமக்கு இங்கே ஆட்டோக்களெல்லாம் இருக்கும். ஆட்டோ மூலமாக இருபது ரூபாய் கொடுத்தாலே போதும். ஷேர் ஆட்டோ நம்ம கோயிலுக்கு சென்றடையலாம். இல்லைன்னா ஒரு பத்து பதினைந்து நிமிடம் நடக்க வேண்டியிருக்கும். புது ஊராக இருக்கும்பொழுது நமக்கு வழி கூட சரியாக தெரியாது. சம்மரில் அதிகமாக வெயிலாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். பாருங்கள், பத்து நிமிஷத்துலேயே நம்ம இந்த கோயிலுக்கு வந்தடையலாம். இதுதான் கோயில். பாருங்கள், அவ்வளோ அழகாக பெரிய காம்பவுண்டுக்குள்ளே அழகான கோபுரம் இந்த கோயில். இந்த கோயிலுக்குன்று சில சிறப்புகள் இருக்குது.
முக்கியமான சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் மூலவருக்கு கதவுகள் இருக்காது. ஸோ எப்போவுமே கோயில் திறந்ததாக இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் அம்மனை தரிசனம் செய்யலாம். சாதாரணமாக விசேஷ நாட்களில் மற்றும் பௌர்ணமியில் அதிகமான ஜனம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்பெஷல் டிக்கெட், தரிசனம் டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கும். நாங்கள் செவ்வாய்க்கிழமை மதியம் போனதால் அதிகமாக ரஷ் இல்லை. செவ்வாய்க்கிழமை காலையில் கூட நமக்கு ஜனம் இருந்திருக்கு. கோயிலுக்கு வெளிப்புறமாக இங்கே காலணி வைக்கிற இடம்லாம் இருக்கும். அங்கே வச்சுட்டு நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் கோயில் கோபுரம். கோயிலுக்கு வாசல் இருக்குது, அது மூடுவாங்களா தெரியல. நாங்கள் போனப்போ திறந்து தான் இருந்தது. எப்போவுமே திறந்துருக்கும் தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கதவு இல்லைன்னு சொல்கிறது வந்து மூலவருக்கு கதவு இருக்காது, மூலவர் திறந்த நிலையில தான் இருப்பார். ஆனால் அங்கே சுவாமிகளெல்லாம் டைமுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போனப்போ இருந்தாங்க. இது கோயிலுடைய என்ட்ரன்ஸ். நம்ம இப்போ உள்ளே போகலாம். இந்த கோயில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே போர்டெல்லாம் இருக்குது. சுவாமிக்கு என்னென்ன மாதிரி அர்ச்சனை, அபிஷேகம் எதை செய்யணும்னாலும் அதுக்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் ஆகும்னு அங்கே லிஸ்ட் போட்டிருக்காங்க. தமிழ்லேயே போர்டு இருக்குது. இங்கே அம்மனுக்கு அலங்காரம், பூஜை, அபிஷேகம், அர்ச்சனை, முடிக்காணிக்கை, பொங்கல் வைத்தல்னு நிறைய வழிபாடு செய்கிறாங்க. ஸோ அதற்கான சார்ஜெலாம் இங்கே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தெலுங்குல ஒரு போர்டு எழுதி வச்சுருக்காங்க. பெரிய பார்டர் இருக்கிற பட்டு புடவைகள் மட்டுமே அம்மனுக்கு சாத்தப்படும்னு போட்டிருக்காங்க. அதனால நீங்கள் அம்மன் அலங்காரத்துக்காக பட்டு புடவை ஏதாவது அம்மனுக்கு சமர்ப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அது பட்டு புடவையிலையும் பெரிய பார்டர் இருக்கிற பட்டு புடவை மட்டும்தான் நீங்கள் இங்கே அம்மனுக்காக கொடுக்க முடியும். மற்ற புடவைகள் அம்மனுக்கு சாத்தப்படாது. அதே போல் தங்கம், வெள்ளி பொருட்களை காணிக்கையாக அம்மனுக்கு கொடுக்கணும்னா கூட அவங்கக்கிட்ட கொடுத்து ரசீது வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அம்மனுக்கு சமர்ப்பிக்கலாம். இது வந்து தர்ம தரிசனம் க்யூ. நாங்கள் போகும்பொழுது பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. ஸோ ஜனம் யாரும் இல்லை. அதனால் நம்ம ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ உள்ளே ரொம்ப நேரம் இருந்தோம். பதினஞ்சு இருபது நிமிடத்துலேயே நம்ம ஈஸியாக தரிசனம் முடிச்சிட்டோம். இந்த கோயில் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எதிர்க்க தெரிய ஒரு மூலவர், சுற்றியும் இந்த மாதிரி மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. நடுவில் பெரிய மைதானம் மாதிரி நிறைய பேர் உட்கார்ற மாதிரியான இடம் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த செங்காலம்மன் தான் குலதெய்வமாக இருக்காங்க. அதே மாதிரி பொங்கல் வச்சுருக்காங்க. அம்மனுக்காக நாம் செய்கிற தனிப்பட்ட பூஜைகள் இந்த இடத்துல செய்யலாம். நமக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு எலுமிச்சப்பழம் விளக்கேற்றுதல் மாதிரி குங்கும அர்ச்சனை அதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு இங்கே செய்யலாம். இதுதான் அம்மன் சன்னதி, மூலவர் இருக்கும் இடம். கதவுகள் எதுவுமே இல்லை பாருங்கள். நம்ம வெளியிலேருந்து பார்க்கும் பொழுதே அம்மனை தரிசிக்கலாம். அந்தளவுக்கு ஓப்பனாக தான் இருக்குது. வெளியில இருந்து நமக்கு கிளியராக அம்மன் தெரியுறாங்க. ஆனால் உள்ள மொபைல் அலோ கிடையாது. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது நமக்கு இந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ ஜனம் எதுவும் இல்லை, அதனால நம்ம வெளியிலேருந்து ப இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். அப்புறமா மொபைல் கொடுத்துட்டு தான் நம்ம உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். கோயிலுக்குள்ளே மூலவர் அம்மன் சின்ன உருவமாக இருக்காங்க. நம்ம அம்மனை சுற்றி வரும்பொழுது பின்புறம் வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்காங்க. தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே நமக்கு டேபிள் மேலே நிறைய புடவைகள்லாம் வச்சுருந்தாங்க. இதை பற்றி கேட்டப்போ அம்மனுடைய புடவைகள்லாம் இங்கே விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். நமக்கு வேணும்னா காசு கொடுத்து இது வாங்கலாம். ஸோ இதில் வந்து நல்லா புது புது புடவைகள்லாம் எல்லாமே, இது காட்டன் புடவைகள் கூட இருக்குது.
அந்த புடவைக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். ஸோ இங்கே வர்றவங்க இந்த மாதிரி அம்மனுடைய புடவைகளை கூட வாங்கிட்டு போவாங்க. சில கோயில்கள்லாம் நம்ம ஏலம் மாதிரி விடுவாங்க. ஆனால் இங்கே நிறைய இருக்கிறதால இப்படியே வச்சுருக்காங்க. நமக்கு எந்த புடவை வேணுமோ அதை வாங்கிக்கலாம். நான் இதை ரேட் எவ்வளோன்னு கேட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த புடவைக்கு தான் இந்த மடிப்பு கூட கலையில் அப்படியே இருக்குது. ஸோ நமக்கு வேணும்னா இந்த மாதிரி புடவைகளை இங்கே வாங்கிக்கலாம். எல்லா மெட்டீரியலும் அழகழகான புடவைகள் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி அம்மன் புடவைகளை வாங்கி வீட்டில் பூஜை செய்யும் பொழுது அதற்கு உபயோகப்படுத்துவாங்க. நான் பார்த்த வரைக்கும் இங்கே முந்நூறு ரூபாயிலேருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரையும் இருக்குது. இதில் அம்மனுக்கு சாத்தின பட்டு புடவைகள் எதுவும் இல்லைன்னு தெரியுது. ஒருவேளை அந்த புடவைகளை மட்டும் தனியாக ஏலம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே அம்மனுடைய ஃபோட்டோக்கள் கூட கிடைக்கும். தங்க கவசம் போட்ட மூலவர் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த அம்மன் சிலையை பற்றி சுவாரஸ்யமான அம்சங்கள் இருக்குது. தெய்வத்துடைய இடது கைப்பகுதி பார்வதியை சித்தரிக்குது. வலது கைப்பகுதி சரஸ்வதியையும் மத்திய பகுதி மகாலட்சுமியையும் சித்தரிக்கும்படி அமைந்திருக்கு. இந்த அம்சங்கள் தான் திரிகால செங்காலி என்ற பேருக்கு காரணமாக இருக்கு. தெய்வத்தின் சிலைகளை உருவாக்குவதில் புகழ்பெற்ற சோழர்களால் இச்சிலை செய்யப்பட்டிருக்கலாம்னு தெரியுது. இங்குள்ள அம்மனின் சிலை எட்டு ஆயுத வடிவங்களை சித்தரிக்கிறது. ஒவ்வொன்றும் அரக்கன் மீது நிற்கும் தோரணையில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வைத்திருப்பதால இங்குள்ள தெய்வம் பார்வதி தெய்வம் மட்டுமல்ல, மகா காளி எனவும் கருதப்படுகிறது. ஆயுதங்களுடன் கூடிய அம்மன் காளி வடிவில் தென்பட்டதாலும் ஊரின் தென்பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதால் இவர் தென்காளி என்றும் ஆரம்பத்தில் அழைக்கப்பட்டார். பின்னர் செங்காளி என்று மாறி பின்னர் செங்காலம்மா என்று பெயர் பெற்றதாக அறியப்படுகிறது. இந்த அம்மன் சிலை கிடைத்ததற்கும் ஒரு வரலாறு உண்டு. இங்கு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் கலிங்கா நதியில் நீந்தி கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு சிறுவன் அடித்துச் செல்லப்பட்டதாகவும், அப்பொழுது ஒரு சுழியில் மாட்டிக்கொள்ள அவன் பிடிப்புக்காக தேடிய பொழுது ஏதோ ஒரு பாறை போன்ற தட்டுப்பட்டதாகவும் அதை பிடித்த ஒரு பொருளோடு நதியிலிருந்து வெளியிலே தள்ளப்பட்டான். அடுத்த நாள் ஊர் பெரியவர்களுடன் வந்து பார்த்த பொழுது படுக்க வைக்கப்பட்டிருந்த அச்சிலை நின்ற கோலத்தில் இருந்தது. அச்சமயம் ஊர் பெரியவர் கனவில் வந்த அம்மன் தனக்காக இந்த நதிக்கரையில் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னது. உடனே அவரும் ஊர் மக்களோடு சேர்ந்து சுவாமிக்காக அம்மனுக்காக கோயிலை கட்டினார்கள். ஊரில் ஒவ்வொருவரும் அம்மனை பிரார்த்தனை செய்து எந்த வியாபாரம் தொழில் செய்தாலும் நன்று வளர்ச்சி கண்டனர். அம்மனை பற்றி அறிந்த ஒரு மிளகு வியாபாரி இங்கு வந்து அம்மனை தரிசனம் செய்தார். நீங்கள் மிளகு கொண்டு செல்கிறீர்களா என்று கேட்டதற்கு இல்லை, இது சோளம் என்று பொய் சொல்லி அவர் வியாபாரத்துக்காக எடுத்துச் சென்றார். அங்கு போய் பிரித்து பார்க்கும் பொழுது அந்த மிளகெல்லாம் சோளமாக மாறியிருந்தது. தவறை உணர்ந்த அவர் மன்னிப்பு கேட்டு அம்மனுக்காக தங்க மிளகு மாலையை செய்து அம்மனுக்கு சமர்ப்பித்தான். அதன் பிறகு வியாபாரம் அருமையாக நடந்தது. இச்சமயம் ஒரு திருடன் வந்து அந்த மிளகு மாலையை திருடிச் செல்ல முயன்றான். ஆனால் அவன் கோயில் வாசல் தாண்டுவதற்குள்ளே அவனுடைய கண்கள் பறிபோயின. அவனும் மனம் வருந்தி அம்மனிடம் மன்னிப்பு கேட்டான். இதன் பிறகு அவ்வூர் மக்கள் அம்மன் கோயிலுக்கு ஒரு கதவு செய்ய வேண்டும் என்று நினைத்தனர். எல்லாம் தயார் செய்துவிட்டு அடுத்த நாள் இணைக்கலாம் என்று வைத்துவிட்டு சென்றனர். ஆனால் அடுத்த நாள் வந்து பார்க்கும் பொழுது அந்த கதவிலிருந்து துளிர் விட்டு மரமாயிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அம்மனும் கனவில் வந்து, எனக்கு கதவுகள் எதுவும் செய்ய வேண்டாம், பக்தர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தரிசனம் செய்யலாம், என்னை காத்துக்கொள்ள எனக்கு தெரியும் என்று சொன்னாராம். இந்த மரத்தை பற்றி அந்த வரலாறு இங்கிருக்கும் போர்ட்லேயே எழுதி வச்சிருக்காங்க. அன்றிலிருந்து இந்த மரம் மக்கள் வழிபாட்டுக்கு தலமாக மாறிவிட்டது. ஸ்தலவிருட்ச மகிமா என்று இங்கு வரலாறு எழுதியிருக்காங்க. இது தெல்ல மத்தி தேவதா விருட்சம் என்று எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து வெள்ளை மத்தி மரம். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற இந்த மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் விளக்கேற்றி பூஜையெல்லாம் செய்கிறாங்க. குழந்தைகள் வேணும்னு நினைக்கிறவங்களும் கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்களும் முடிச்சு கட்டி பிரார்த்தனை செய்கிறாங்க. இங்கு பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய பிரார்த்தனை நிறைவேறுகிறது. அதோடு இந்த மரத்தை பாருங்க, சாதாரண மரம் மாதிரி இது தெரியாது. இந்த மரத்தை பார்க்கும் பொழுதே விசித்திரமாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடமும் பல்வேறு தேவர்களுடைய முகங்கள் உருவங்கள் போல் விதவிதமாக இருக்கு. இது நன்கு கூர்ந்து பார்த்தா நமக்கே தெரியும் இந்த மரத்தினுடைய மகிமை. இந்த மரத்துக்கு ஒரு முறை தீ விபத்து ஏற்பட்டதாகவும், ஆனால் அதன் பிறகு மறுபடியும் தானாகவே மரம் துளிர்விட்டதாகவும் தெரிகிறது. கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு பழமையான மரம் இது. உங்களுக்கு ஏதாவது கல்யாணம், குழந்தை மாதிரியான பிரார்த்தனைகள் இருந்தால் நீங்களும் இங்கே வந்து இந்த அம்மனை தரிசனம் செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ எப்போ வேணும்னா நம்ம இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். பௌர்ணமியில் அதிகமாக ஜனம் இருக்கும். இந்த சின்ன மண்டபத்தில் யக்ஞ யாகங்கள்லாம் நடக்கும். இங்கு நவக்கிரக சந்நிதி இருக்கிறது. இந்த பக்கத்துலேயே காம்பவுண்டுக்குள்ளே நிறைய அறைகளெல்லாம் இருக்குது. நிறைய பேர் வெளியூர்லேருந்து வருவாங்க. அவங்க நைட்டு ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தங்குவதற்கு அறைகள் இங்கு கிடைக்கும். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நானூறு ரூபாய், எட்நூறு ரூபாய். ஸோ ஏசி அறைனா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதனால் நீங்கள் ஃபேமிலியோட வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா கூட இங்கே ரூம் எடுத்து தங்கி உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறிய பிறகு செல்லலாம். இந்த இடத்துல நாகர் சந்நிதி இருக்குது. நிறைய நாகர்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நாகல் சதுர்த்தி, நாக பஞ்சமியும் இங்கே விசேஷமாக இருக்கும். அதோட பக்கத்தில் இந்த ரெண்டு நாகர் மட்டும் தனியாக வச்சுருக்காங்க. அறை வேண்டாம்னு நினைக்கிறவங்க இல்லைன்னா அறை கிடைக்கலன்னா நம்ம இந்த மண்டபத்திலே கூட நம்ம தங்கலாம். இங்கே நிறைய பேர் இங்கே நைட்டு ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ மற்ற வசதிகள் கூட இங்கே இருக்குது. தண்ணீர், பாத்ரூம் வசதியெல்லாம் இங்கே இருக்குது. திருவிழாக்கள் இல்லாத நாட்களில் போகும்பொழுது ரொம்ப அமைதியாக நிதானமாக சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு வரலாம். இந்த கோயில் அவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது பாருங்கள். இங்கே இதுவரையும் இந்த கோயிலுக்கு வரலன்னா ஒரு தடவை இங்கே வந்து பாருங்கள். உங்களுக்கு கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால் நிச்சயம் இந்த அம்மன் நிறைவேற்றி வைப்பார்.
இந்த இடத்துல நமக்கு பிரசாதங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே பக்கத்தில் நமக்கு ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்குது. ஸோ தனியாக ஆஞ்சநேயர் மட்டும் இங்கே இருக்காங்க. தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் புறப்பட்டோம். மறுபடியும் சென்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு ட்ரெயின் இருக்கும். எட்டு மணிக்குள்ளே சென்னை சென்ட்ரல் வந்துட்டோம். அதனால் நம்ம மதியம் மேலே புறப்பட்டு இரவுக்குள்ளேயே வீட்டுக்கு திரும்பிடலாம். சென்னையிலிருந்து ரொம்ப அருகில் இருக்கிறதால நமக்கு போக வர ரொம்ப ரொம்ப கிட்டையாக இருக்கும். அதோடு செலவு கூட ரொம்ப கம்மி பாருங்கள். முதல் முறையாக இந்த அம்மன் கோயிலுக்கு சென்று மிகவும் அமைதியாக நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் மறக்காமல் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா அம்மனுடைய அருள் அவர்களுக்கும் கிடைக்கட்டும். இதை போன்ற அருமையான கோயில் வீடியோக்களை பார்க்க இதுவரை நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.